உலக மக்களின் நன்மைக்காக சென்னை அயனாவரத்தில் மாபெரும் ஜம்பு மகாரிஷி மகாயாகம் முனைவர் சௌமியா அன்புமணி துவங்கி வைத்தார். சென்னை அயனாவரம் வீரவன்னியர்கள் அவதார திருநாளான பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி அளவில் சென்னை 101 அயனாவரம் வாட்டர் டேங்க் அருகில் நியூ ஆவடி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோயில் வளாகத்தில் உலக மக்களின் நன்மைக்காக ஜம்பு மகாரிஷி மகாயாகம் ஜம்பு மகாரிஷி பேரவைத் தலைவர் பி. அன்பரசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஜம்பு மகாரிஷி மகாயாகம் மற்றும் அறுசமய வேள்வி விழாவை AgniPuratchi நெறியாளரும் பசுமை தாயகம் தலைவர் பசுமை தாய் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் தொடங்கி வைத்தார். அன்னதான செம்மல் வேள்வி நாயக்கர் கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்கள் தலைமையில் தமிழகத்திலிருந்து வந்த மடாதிபதிகள் சாமி ஸ்ரீ பாலமுருகன் அடிமை, பாஸ்கர சாமிகள், கந்தகுரு சித்தர், சிவஸ்ரீ ரவிசாமிகள் முன்னிலையில் மகாயாகத்தை நடத்தி வைத்தார்கள். 11 மகா கலசம், 108 யாக கலசங்கள் நிலைநிறுத்தி பம்பை, உடுக்கை ஒலிக்க, கைலாய வாத்தியங்கள் முழங்க திரு எம். ரவிச்சந்திர பல்லவன் அவர்கள் ஜம்பு மகாரிஷி ருத்ரவன்னியன் மந்திரமாலை ஸ்லோக மந்திரங்களோடு தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் ஓதி சங்குநாதம் ஒலிக்க போற்றி பாடல்களுடன் விசேஷ மூலிகைகளை கொண்டு மகாயாகம் நடைபெற்றது. இவ்விழாவில் நீதியின் குரல் சி. ஆர். பாஸ்கர், பாமக மாவட்ட செயலாளர்கள் ஜி. வி. சுப்பிரமணியன், முத்துக்குமார், முத்துராமன், மாவட்ட தலைவர்கள் கணினி செல்வம், ஹரி, ஏழுமலை, கோயம்பேடு ஏழுமலை, AgniPuratchi ஆசிரியர் நாராயணசாமி, பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் Aina Kannan, A. K. Prabhu, Mylai Arumugam, V. G. Karunakaran, T. Ravichandran, Solai Arumugam, P. K. Sekar, V. Veera, Balaji Nayakkar, ப. துரைமணி மற்றும் சமுதாய முக்கியஸ்தர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். AgniPuratchi செய்திக்காக செய்தியாளர்.
விநாயகனே வேட்கை தெரிவிப்பார். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையிலாய்.
பணிவின் கணிந்து. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் இந்திராய நமः. இந்திரன் எழுந்தருள்க. ஓம் அக்னியே நமः.
ஓம் அக்னி எழுந்தருள்க.
ஓம் யமாய நமः.